பாயாசம் செய்கிறதுக்கு இப்போ பாலை காய வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பாலை காய வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்போ வந்து சேமியாவை வறுக்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து மில்மா நெய். இந்த நெய் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடாயில் வந்து நெய் சேர்த்துக்கலாம்.
ம்.
நெய் நல்லா சேர்த்தா சூப்பராக இருக்கும் பாயாசம். நான் வந்து 2 டீஸ்பூன் தான் சேர்க்குறேன்.
ஐயோ சொல்ல வரேன்.
அண்டி பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு தட்டு. இப்போ வந்து அண்டி பழத்தை சேர்த்துக்கலாம். கிஸ்மிஸ் பழத்தை சேர்த்துக்கலாம். எடுத்துக்கலாம். சேமியா வந்து நான் உடச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ சேர்த்துக்கலாம்.
என்ன அதான் ஆனால் இது தொடாமல்.
இப்போ வந்து சேமியா வறுத்தாச்சு. நம்ம பாலை சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வறுக்கணும். கலர் மாறிடுச்சு பார்த்தியா? இதே அளவுக்கு வறுத்தா கரெக்டாக இருக்கும். பாயசமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பாலை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பாலை சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம சேமியா பாயசம் ரெடி ஆயிடுச்சு. அண்டி பருப்பு சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சேமியா வந்துருச்சு. நான் வந்து 1 கப் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம்.
நம்ம வந்து இனிப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிடலாம். இதை நல்லா ஒரு தடவை கிண்டி விட்டுக்கலாம். இந்த சீனிலாம் நல்லா கரையட்டும். நான் வந்து ஃபஸ்ட்டே சீனி போட மறந்துட்டேன், அண்டி பருப்பு போட்டு விட்டேன். இப்போ வந்து இந்த கிஸ்மிஸ் பழத்தையும் சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா சூப்பராக சேமியா பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த சேமியா பாயசத்தில் வந்து நம்ம பால்லே வேக வைக்கிறது வசி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தண்ணியில் வேக வச்சுட்டு அப்புறம் தனியாக நம்ம பால் சேர்த்தோம்னா அது கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக தான் இருக்கும். ஒரு தடவை இப்படி வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் சேமியா பாயசம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.